செர்பியால சிவில் war வர்றதுக்கான வேலைகளை தொடங்கிட்டாங்க. இந்த புரொட்டஸ்டர்ஸ்குள்ள கலந்து சில நாச வேலையும் செய்யும் கும்பல் புரொட்டஸ்டோட கலந்து சீர்குலைக்கிறதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க நாட்டு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் ஊக்கிக்கு அவர்கள் தரப்புல வந்து பயங்கரமான புரொட்டஸ்ட் நடந்துட்டு இருக்கு. கொஞ்சம் லூஸ் விட்டாங்க அப்படின்னா நாட்டுல மிக பெரும் அளவுல கலவரங்கள் வந்துடும் அப்படிங்கிற மாற்று கருத்து இல்லை. ஊக்கிக்கு அவர்கள் ரொம்ப சபானா தான் இருக்கார். ஸோ இதெல்லாம் யூரோப்ல இருக்கக்கூடிய விஷயங்கள். அப்படியே நம்ம அமெரிக்கா கிட்ட வந்துட்டோம் அப்படின்னா அமெரிக்கால ராணுவ வீரர்கள் வாஷிங்டன் டிசியில, அதாவது கேபிட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா பேட்ரால் பணியில ஈடுபட்டு இருக்காங்க. சமீபத்துல கலிபோர்னியால இது போல வேலைகள் செஞ்சுதான் போலீஸ்க்கு பவரை கம்மி பண்ணி ராணுவ பவர் அவங்க அதிகமா வச்சு அந்த ஸ்டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கண்ட்ரோல்குள்ள, பிரசிடென்ட் கண்ட்ரோல்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறவங்கள பாக்குறாங்க. ஸோ இப்போ வாஷிங்டன் டிசி வந்து பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட்டோட கண்ட்ரோல்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறத பாக்குறாங்க. இப்போ பேட்ரால் வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ வீரர்கள் பண்றதுனால அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் பயம் வருமா வராதா? ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சிவில் war இன் அமெரிக்கா, நம்ம எப்படி பைடன் அவர்களோட காலகட்டத்துலன்னு சொல்லிட்டு இருக்கோம். So civil war in America அப்படிங்கிறது மிக பெரும் அளவுல வந்துருமா? ஸோ இதுக்கான அச்சங்கள் தான் ட்ரம்ப் அவர்களா? ட்ரம்ப் அவர்கள் எடுக்கக்கூடிய சில முடிவுகள்னால நாட்டுல ஏகப்பட்ட வன்முறைகள் வெடிக்குமா அப்படின்ற கேள்வி இருக்கு. அதுக்கான காரணம் டெப்ட், கடன் சுமை. அதிகப்படியான கடன் அமெரிக்காக்கு இருக்கு. இது அவங்க நேக்கா கையாளல அப்படின்னா மிக பெரும் அளவுல போராட்டங்கள், புரட்சிகள் வெடிக்கும் அப்படிங்கிற மாற்று கருத்தே இல்லை. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா $37 ட்ரில்லியன் அளவுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் ஆகி போயிட்டு இருக்கு. அதாவது ஆவரேஜா ஒரு நாளைக்கு அமெரிக்கா ரன் ஆகணும் அப்படின்னா $22 பில்லியன் தேவைப்படுது. இந்த ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில் பண்ணதுலேருந்து தாறுமாறா போயிட்டு இருக்குங்க. கடன்லாம் தாண்டி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது போல வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு வருது. ஸோ அமெரிக்கா ஏகப்பட்ட கடன் சுமையில் இருக்கிறாங்க. இப்போ உலகமே போர்ல இருக்கு. அந்த சமயம்னு பார்த்து மிடில் ஈஸ்ட்ல மிக பெரும் அளவுல சிக்கல். இப்போ அது ஓகே, இதெல்லாம் செய்யறாங்க. அமெரிக்கா ராணுவம் கடன் சுமையில இருக்கிறாங்க, எல்லாம் பரவாயில்ல. ரெடி ஆகணும்னா ராணுவம் ஓரளவுக்கு இருக்கணுமா இல்லையா? இப்போ ஒரு சம்பவம் அமெரிக்கால ஒன்று நடந்திருக்கு, தொடர்ந்து இது போல நடந்துகிட்டே இருக்கு. வாண்டடா செய்யறாங்களா அப்படின்ற கேள்விகள் தான் வந்துட்டு இருக்கு. இந்த சிவில் war இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த விமானங்கள், இந்த பிரைவேட் ஜட்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா சிவிலியன் மேல பிளைன் மேல அடிக்கிறது, இந்த ஹெலிகாப்டர் போய் சிவிலியன் பிளைன் மேல அடிக்கிறது, இது போல பல விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா? இப்போ அந்த வகையில Barnes Air National Guard base வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கால வெஸ்ட் ஃபீல்ட்ல இருக்கு. ஆகஸ்ட் 13 நடந்த ஒரு விஷயம். F-15D ரக விமானம் ஃபைட்டர் ஜெட்ல பின்னாடி கோ பைலட்டா இருக்கிற ஒரு டாக்ஸி பண்ணிட்டு இருக்கும்போது தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்டா இஜெக்ட் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. முன்னாடி பைலட் அதிர்ந்து போயிட்டார், கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாரு. இதே வேலையை பைலட் செஞ்சிருந்தாங்கன்னா யோசிச்சு பாருங்க. அது கோ பைலட்டா இருந்தனால பரவாயில்ல. அவரு டாக்ஸி பண்ணா அந்த ரோட்ல போயிட்டு இருக்கும்போதே பறந்துட்டாரு இவர் பாட்டுக்கு மேல. இந்த ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா இஜெக்ஷன் சிஸ்டம் கொடுத்தா பைலட் பறந்து வெளியே வந்துருவாங்க.
சேஃப்டி ஃபீச்சருக்காக கொடுத்தாரு. இது ஆக்சிடென்ட்டா ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதோட வந்து பார்த்தீங்கன்னா இவர் தரப்புல செய்திகள் வருது. இதுல பைலட் வெளியே வந்திருந்தான்னு வச்சுங்க, அப்புறம் அந்த வண்டி வாட்டுக்கு போயிருக்கும். பின்னாடி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா துரத்திட்டு போக வேண்டியதான். ஏ அந்த வண்டியை நிறுத்துங்களே, எங்கேயாவது போய் இடிச்சிரும்லே வெடிச்சிரும்லே அப்படிங்கிறது போல வந்து பண்ணா பைலட் ஏர்கிராஃப்ட் வந்து பண்ணா துரத்திட்டு தான் போயிருந்திருக்கணும். ஸோ இது போல அசம்பாவிதங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கால தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்படி இருக்க சமயத்துல அமெரிக்கா இன்னொரு போர்ல இன்வால்வ் ஆகிறதுக்கான ரெடியில இருக்கிறாங்க. அதாவது இஸ்ரேல், அதாவது இஸ்ரேல் ஈரான் அடிப்பாங்களா அப்படின்ற கேள்விகள் இருக்கு. அதுக்கு வரும் அடுத்தது. ஆனா இப்போ லின்சே கிரகாம் அவர்கள், இவர் நம்ம சேனல்ல தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. இவர் சிறப்பாகவே நம்ம பார்ப்போம் இவரை செய்திகளை. இவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, இப்ப நம்ம மட்டும் இஸ்ரேலோட பிளக்கை புடுங்கணும்னு வச்சுங்க, கடவுள் நம்ம பிளக்கைய புடுங்கிடுவார் அப்படிங்கிறவங்கள இவர் தரப்புன்னு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. அதாவது இஸ்ரேல் இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறாங்க, அதை விட இக்கட்டான சூழ்நிலையில அமெரிக்கா இருக்கிறாங்க. கடன் சுமை, நாட்டுல பொருளாதாரம் மந்த நிலைமை, உலக நாடுகள் அத்தனை கூடியும் சண்டை, russia கூட போர்ல என்ட்ரு ஆகிறதுக்கு பிளானிங், இஸ்ரேல் மிக பெருமளவுல போர்ல இருக்கு, மிடில் ஈஸ்டே கையை விட்டு போயிருமா அமெரிக்கா கையிலேருந்து ஒரு பிரச்சனை, ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கு. ஸோ அதனால இஸ்ரேல் நம்மளுக்கு தேவை அப்படிங்கிறத போல இவர் தரப்புன்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு இஸ்ரேலுக்கு இவங்க உதவி போறாங்க அப்படின்னு. ஏன்னா அடுத்த மிடில் ஈஸ்ட் செய்திகளுக்கு வந்துடலாம். இப்போ ஹமாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனையை முடிக்கிறதுக்காக அவங்க தரப்பு வந்து ஒரு ப்ரொபோசல் வச்சிருக்கிறாங்க. இஸ்ரேலோட படைகள் மட்டும் காசா விட்டு வெளியே போயிட்டாங்கன்னா நாங்கள் டிஸ்மேண்டில் ஆயிடுறோம், நாங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டே போயிடுறோம் காசா விட்டு வெளியே அப்படிங்கிறது போல எஜிப்ட் கேரியோ கேபிட்டல் இருக்குல்லையா, அங்கே வந்து பண்ண ஒரு ப்ரொபோசல் கொடுத்துருக்காங்க ஹமாஸ் தரப்புல இருந்து அப்படிங்கிறது போல எஜிப்ட் தரப்புலன்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இது இஸ்ரேல் கண்டிப்பாக ஏற்றுக்கு போறல, முழுசு என் கட்டுப்பாட்டுக்குள்ள வேணும் அப்படிங்கிறத போல கேட்டுக்கிறாங்க. ராணுவ வீரர்கள் வெளியே போனால் எப்படி ஒத்துக்கு போறாங்க, ஒத்துக்கு போதில்ல. ஸோ என்ன நடக்க போன்றது பார்த்தலாம். இப்படி இருக்க சமயத்துல நெத்தன்யாகு அவர்கள் இருக்கார் இல்லையா, ஈரானியர்களே வீதிக்கு வாங்க, போராட்டங்கள் பண்ணுங்க, ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கான வேலைகளை பாருங்க, நீங்க மட்டும் இதை செஞ்சுட்டீங்க, உங்க கவர்மெண்ட்டை கழிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தண்ணி பிரச்சனையை நான் தீர்த்து தரேன் அப்படிங்கிறவள சொல்லிக்கிறார். இவர் என்ன லாரி சர்வீஸ் வச்சுக்கிறாரா அப்படிங்கிறவள கேள்வி வருது. முதல்ல இவங்க நாட்டிலேயே இருக்கிற ப்ரொட்டஸ்டே ஒரு நாள் தீர்க்கிறதுக்கு வழியை காணோம். இவர் இவரே பதிவு விட்டு போங்கப்பான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்க நாட்டிலேயே லார்ஜ் ஸ்கேல ப்ரொட்டஸ்ட் நடந்துட்டு இருக்கு, போஸ்டேஜஸை மீட் எடுக்கணும்னு சொல்லிட்டு. இவர் வந்து இஸ்ரேல்ல வந்து ஈரான்ல வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணுமாமா, ஈரான்ல இருக்கிற தண்ணி பிரச்சனை இவர் தீர்த்து தராராமா. இவர் என்ன கடை தண்ணி கனெக்ஷன் வச்சுக்கிறாரு, கடல்ல இருந்து நேரா பைப் போட்டு அடிச்சாங்கன்னா நேரா ஈரான்ல வந்து டெலிவரி. அதுக்கு ஏதோ ஒரு யோசனை வச்சுக்கிறாரு. மேபி பார்ப்போம், ஏதாவது ஒரு கண்டிப்பா நெத்தன்யாகு அவர்கள் ஏதோ ஒன்று செஞ்சிருவாரு, அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. என்ன செய்யறாரு அப்படிங்கிறது பார்ப்போம். அடுத்தது வந்து பண்ண சிரியாவுக்கு வந்துட்டோம்னா மிக பெருமளவுல சிக்கல். சிரியால இந்த எஸ்டிஎஃப்க்கு எகெயின்ஸ்டா ட்ரூப் மூவ்மெண்ட் இருக்குன்றதை பார்த்தோம் இல்லையா. இப்போ சண்டையை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஜுலானி அவர்களோட படை, அதாவது அல் சாரா அவர்கள் இருக்கா இல்லையா, தற்போதைய ஆளுகின்ற அரசாங்கம், ரெண்டு பேருமே ஒருத்தரோட தான். இந்த ஜுலானி அவர்களோட படையும் எஸ்டிஎஃப்பும் வந்து பார்த்தீங்கன்னா டைரசூர் பகுதியில பயங்கரமா மோத ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே தீவிரமடைய ஆரம்பிச்சிருக்கு. இதுல த்ரூஸ் கம்யூனிட்டி வந்து பண்ண எஸ்டிஎஃப்க்கு ஆதரவா களமிறங்குறாங்க அப்படிங்கிற செய்திகள் இருக்கு. லேண்ட் கனெக்டிவிட்டி பண்றதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுல துருக்கியோட ஃபாரின் மினிஸ்டரான ஹக்கான் ஃபிடான் அவர்கள் தரப்பு வந்து கடுமையான கண்டனங்கள். சிரியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிரியாவில் கூட எஸ்டிஎஃப் பேருக்கு கடைசி வார்னிங், அல்டிமம்பா, மரியாதையா டிஸ்மாண்டில் பண்ணிட்டு வந்து எங்களோட சேர்ந்துருங்க, என்ன ஒப்பந்தம் போடப்பட்டதோ அதுபடி நடந்துக்கணும், புரியுதா அப்படிங்கிற மிரட்டல்கள் வந்து பண்ணி இவர் தரப்பு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இஸ்ரேலோட பான்சா மாறிடாதீங்க த்ரூஸ் கம்யூனிட்டி அவர்களே, நீங்கள்லாம் சிரியாவோட ஒரு ஒன் ஆஃப் the community, நீங்க இஸ்ரேலோட இணைந்து செயல்படக்கூடாது அப்படிங்கிறதோட இவங்க தரப்பு வந்து கண்டனங்கள் இருக்கு. இப்போ எஸ்டிஎஃப், த்ரூஸ் இவங்க எல்லாம் இஸ்ரேலோட ஒரு பகுதியா மாறிடுவாங்களா அப்படின்ற கேள்விகள் வருது. சொல்றதுதான், துருக்கினால இவங்கெல்லாம் எடுத்து மேனேஜ் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கப்புறம் நேரா துருக்கி வந்து இஸ்ரேலுக்கு எகெயின்ஸ்டா மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்குல இந்த எஸ்டிஎஃப் இப்போ ஜுலானி அவர்கள் தலைமையில இருக்கக்கூடிய சிரியாவை தோக்கடிக்க போறாங்களா, இல்ல என்ன நடக்க போகுது, அவங்களோட ஆளுமையை இருப்ப நிலைநாட்டிக்க போறாங்களா எஸ்டிஎஃப், இந்த குரிதன மக்கள் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் ஆனா அங்க பயங்கரமான சண்டைகள் ஆரம்பிச்சிச்சுதா. அடுத்தது அப்படியே இந்த சூடான் பக்கத்துல வந்துட்டோம் அப்படின்னா ஆப்பிரிக்கால யூஎனோட செக்யூரிட்டி கவுன்சில்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொபோசலை ஆர்எஸ்எஃப் சப்போர்ட்டிங் ராணுவம் வந்து பண்ண வச்சிருக்காங்க. நாங்க பேரலா ஒரு அரசாங்கத்தை ரன் பண்ணிக்கிறோமே, ராணுவத்தோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் ராணுவம் வச்சுக்கிட்டோம், அவங்க ஒரு அரசாங்கம் வச்சுக்கிட்டோம். நாங்க அதே போல இந்த சவுத் தர்ஃபார் பகுதியில வந்து பண்ண நாங்க ஒரு அரசாங்கம் வச்சு நாங்க தனியா நாங்க ஆண்டுக்கிறோம், இதுக்கு ஒத்துக்குங்க அப்படிங்கிற யூஎன்ல ப்ரொபோசல் வச்சுக்கிறாங்க. அதுக்கு சூடான் தரப்பு வந்து கடுமையான கண்டனங்கள் வந்து, என்ன பேச்சு பேசுறீங்க, இதெல்லாம் ஒரு இதுன்னு நீங்க உட்காந்து பேசிட்டு இருக்கீங்களா, கடுமையான கண்டனங்கள் அப்படின்னு ரெட் கார்டு காமிச்சிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி சூடான்ல இருந்து பிரிஞ்சு போனதான் சவுத் சூடான். அதுலேருந்து சவுத் தர்ஃபாரை பிரிச்சுட்டு வந்து இது தனி நாடுனா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லைஸ் பண்ணிடுறாங்கப்பா எல்லா நாட்டுகளையும் அப்படிங்கிறது போல இருக்கு. ஸோ என்ன நடக்க போய் இந்த சூடான பிரச்சனை அப்படிங்கிறது போல வெயிட் பண்ணி பார்த்தலாம். அடுத்து அப்படியே ஆப்பிரிக்கால வந்தோம்னா புர்கினோ ஃபேசோ. ஸோ புர்கினோ ஃபேசோல தொடர்ந்து தாக்குதல் அப்படிங்கிறது இந்த ஜேஎன்ஐஎம்க்கும் அங்க இருக்கக்கூடிய ராணுவத்துக்கும் அதி தீவிரமா நடந்துட்டு இருக்கு. சமீபத்துல கூட சீனாவோட அதிகமான ஆயுதங்கள் வந்து இறங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்துட்டு இருந்தது. இப்போ திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஜேஎன்ஐஎம் ரெண்டாவது முறையா ஒரு வாரத்துல புர்கினோ ஆர்மியை வந்து பாத்தீங்கன்னா தாக்குதல் பண்ணிக்கிறாங்க. குறைஞ்சது 20 ராணுவ வீரர்கள் கிட்டயாவது இறந்திருக்கலாம் அப்படிங்கிற சொல்றாங்க. ஸோ அங்கேயும் மிக பெரும் அளவுல மோதல்கள் அப்படிங்கிறது வந்து அதிகரிச்சிருக்கு. Africa, Middle East, Europe. So மிக பெரும் அளவுல இந்த போர்கள் இங்க வெடிக்கிறதுனால global conflict at your doorstep அப்படின்ற அச்சங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. உலக நாட்டுல இருக்கக்கூடிய தலைவர்கள், இரு தலைவர்கள், அதுவும் முக்கியமா ட்ரம்ப் அவர்கள், புட்டின் அவர்கள், இவங்க ரெண்டு பேத்துக்குமே அழுத்தங்கள் அப்படிங்கிறது மேக்சிமம்ல இருக்கு. ஸோ இந்த அலாஸ்கா மீட்டிங் எந்த மாதிரி முடிய போகுது வெயிட் பண்ணி பார்த்தலாம். ஓரளவுக்கான தகவல்கள் இந்த பையில பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். இதோட இந்த பையனை நான் முடிச்சுக்கலாம். இந்த பதிவு அப்படின்னு உங்களுக்கு பிடிச்சிருக்கா, பிடிச்சினா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது கூட மறக்காம இந்த பதிவு பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த பதிவு நல்லா இருக்கும்ன்ற நம்பிக்கை. அடுத்த பதிவு உங்களை சந்திக்கிறேன். Stay safe. Bye.